இந்த விழாவை மிக சிறப்பாக திலீப் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார். அவருக்கும் அவருடன் இருக்கும் நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் நாங்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சென்னை மத்திய தெற்கு மாவட்டத்தில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியை வென்றெடுத்து 2026-இல் தளபதியிடமும் பொதுச் செயலாளரிடமும் ஒப்படைப்பது மட்டுமே எனது நோக்கம். அதற்காக எந்த விளைவுகளையும் சந்திக்க நான் தயாராக உள்ளேன். இன்று காலை கூட கொடி நட்டக்கூடாது, பேனர் வைக்கக்கூடாது, காலையிலிருந்தே ஆரம்பித்து விட்டார்கள். மேலும் கூட்டத்தை கட்டுப்படுத்த இன்று திடீரென்று ஒரு அரசு நிகழ்ச்சி தயார் செய்து மக்களை அங்கு அழைத்து சென்று விட்டார்கள். இதெல்லாம் பார்க்கும்பொழுது எங்களுக்கு தளபதி சொல்வதுதான் நினைவில் உள்ளது. ஒருபோதும் தமிழக வெற்றி கழகத்தை அசைத்து பார்க்கவும் ஆட்டி பார்க்கவும் முடியாது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பல இன்னல்களையும் பல தடைகளையும் தாண்டி தான் இந்த மாவட்டத்தில் நிர்வாகிகள் செயல்பட்டுக் கொண்டு வருகிறார்கள். இங்கே எங்க மாவட்டத்தில் நான் வைத்த கிட்டத்தட்ட 12-13 பேனர்களை அடையாளம் கண்டு புட்டேஜோடு நாங்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தோம். ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. எங்கள் மீது வழக்கு போடுகிறார்கள், எங்களை மிரட்டி பார்க்கிறார்கள். காரணம் சின்ன பசங்க. அது ஒரே காரணம் மட்டும்தான். அவங்க சின்ன பசங்க இல்ல, தளபதியோட சீன் பசங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நொடியும் இந்த மாவட்டத்துல மாற்றத்தை உண்டாக்கி நாங்க தீருவோம். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி தளபதியின் கோட்டையாக 2026-இல் மாற்றப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு அயராது பாடுபட்ட மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள், அணி சார்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவை மிக சிறப்பாக திலீப் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார். அவருக்கும் அவருடன் இருக்கும் நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தமிழக வெற்றி கழகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நானோ மற்றவர்களோ ஒரு ரூபாய் பணம் கொடுக்கவில்லை. இது முழுக்க முழுக்க திலீப்பும் மற்றும் அவருடன் இருக்கும் நண்பர்கள் இதையெல்லாம் செய்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திலீப்பை பத்தி ஒரு 2 நிமிஷம் ஒரு நிமிஷமாவது நான் பேசணும். அவர் ஒரு வழக்கறிஞர். ரொம்ப நாளாவே அவரு எங்களுடைய கட்சியில் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் எனக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுங்கன்னாலும் அவர் கேட்டதே இல்லை. அவருடைய உழைப்புக்கு கிடைத்த பதவி தான் தலைவர் தளபதி அவர்கள் அவருக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்தார். அன்றிலிருந்து இன்று வரை தினந்தோறும் எதையாவது செய்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இருந்து கொண்டிருக்கிற திலீப் அவர்களுக்கு எப்போதும் தமிழக வெற்றி கழகமும் தலைவர் தளபதியும் உங்களுடன் நாங்கள் இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் விலையில்லா விருந்தகம் என்று 34 35 மாவட்டங்களில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுல திலீப் அவர்களும் போன மாதம் விலையில்லா விருந்தகம் ஆரம்பித்தார். விலையில்லா விருந்தகம் என்பது தினந்தோறும் 150 பேருக்கு காலையில உணவு வழங்கும் ஒரு திட்டம்தான் விலையில்லா விருந்தகம். இது பல ஆண்டுகளாக தலைவர் தளபதி பேரில் தளபதி விலையில்லா விருந்தகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி விலையில்லா ரொட்டி முட்டை பால் திட்டம், விலையில்லா வீடு கட்டும் திட்டம், தளபதி குருதியகம், தளபதி பயிலகம், தளபதி விழியகம், தளபதி சட்ட ஆலோசனை மையம் என்று பல்வேறு திட்டங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். நாங்கள் எல்லாமே ஒரு குடும்பம். எங்களுக்கு எப்போது எந்த நேரத்தில் நீங்கள் தலைவருடைய படத்தை வச்சுக்கின்னு அந்த முனையில் பக்கத்து தெருவில் போய் நீங்கள் நின்னீங்க அப்படின்னா எங்கள் ஆளுங்க யாராவது ஒருத்தவங்க கிராஸ் பண்ணுவாங்க. ஏம்மா இங்கே நிற்கிறீங்க? இல்லைங்க நான் கன்னியாகுமரிக்கு போகணுன்னு சொன்னால் அவங்க உங்களுக்கு டிஃபனை வாங்கி கொடுத்து பஸ் ஏற்றி அனுப்பி வைக்கிற ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். இங்கே இருக்கிற இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு நான் தெரிவித்துக் கொள்வதெல்லாம், நான் ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். என்னுடைய தொகுதி புசி தொகுதி. அதில் இஸ்லாமியர்கள் தான் அதிகமான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தொகுதியில் யார் ஒருவரும் இஸ்லாமிய சகோதரர்களும் கிறிஸ்தவ சகோதரிகள், இஸ்லாமிய சகோதரர் மட்டும்தான் அந்த தொகுதியில் ஜெயிச்சதாக சரித்திரம். நான் தான் அந்த தொகுதியில் தளபதியோடைய முகத்தை காட்டி முதல் முதலில் வெற்றி பெற்றேன் என்பதை இந்த நேரத்தில் நான் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வெறும் தலைவருடைய முகத்தை மட்டும்தாங்க அந்த போட்டோவை காட்டி நான் ஓட்டு கேட்டது. என்னுடைய தொகுதி மக்கள் அதை செஞ்சாங்க. ஏன் இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்றேன்னா, எங்களை ரொம்ப அழகாக வழி நடத்தி கொண்டிருக்கிறவர் தான் எங்கள் தலைவர் தளபதி. யாரையாவது ஒருத்தர் ஏய் அப்படின்னாலே ஒரு மாதிரி டக்குன்னு பார்க்கக்கூடியவர் தான் எங்கள் தலைவர். நம்மளை யார் வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லலாம், ஆனால் நம்ம அவங்களை ரொம்ப மரியாதையாகத்தான் பேச வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறவர் தான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர்.
நீங்க பச்சான்னு சொல்லுங்க, எது ஒன்னாலும் சொல்லுங்க, அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. ஏன் என்று சொன்னால் எங்களுடைய எண்ணங்கள், தலைவருடைய எண்ணம் என்ன என்று சொன்னால், தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னை உச்சத்தில் அவர்கள் அமர வைத்தார்கள். அந்த உச்சத்தில் இருக்கும்போதே அந்த மக்களுக்கு நான் சேவை செய்ய வேண்டும் என்று ஒரு நல்ல எண்ணத்தில் எனக்கு அந்த உச்சத்தை கொடுத்தீர்கள், நான் உங்களுக்கு சேவை செய்ய வருகிறேன் என்று அதை உதறிவிட்டு வருகிறவர் தான் எங்கள் தலைவர், நம்ம தலைவர் தளபதி. அதனால 2026 தலைவர் தளபதி அவர்கள் கண்டிப்பாக முதலமைச்சராக அமருவார்கள். அதற்கு நாங்கள் எல்லோரும் உழைத்துக் கொண்டு இருக்கிறோம். மக்களாகிய நீங்கள், குறிப்பாக தாய்மார்கள், எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். பாதுகாப்பாக உங்களுக்கு தேவைகள் என்ன என்று அறிந்து எங்களால் எல்லாவற்றையும் எங்களால் முடிந்த உதவிகளை இன்னும் இருக்கிற 8 மாதத்தில் 9 மாதத்தில் நாங்கள் செய்துவிட்டு உங்களிடம் வந்து நாங்கள் ஓட்டு கேட்கிறோம் என்பதை இங்கே நான் தெரிவிக்கிறேன். ஏன்னா rajmohan அண்ணன் எல்லாம் சொன்ன மாதிரி இந்த ஓட்டு சீட்டு எல்லாமே ஒரு நாள், அன்னைக்கு ஒரு நாள் நீங்க வந்து சிந்திச்சு நீங்க ஓட்டு போடணும். இவ்வளோ நாள் நீங்க எல்லாத்தையுமே பார்த்துட்டீங்க, மாத்தி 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 பார்த்துட்டீங்க. எப்பயுமே நீங்க பார்த்தீங்கன்னா திமுக ஒரு தடவை வந்துச்சுன்னா அடுத்த தடவை வராது. அதனால 2026 tvk தான் வரும். அதனால உங்களுக்கு நாங்கள் எல்லாம் சொல்லிக் கொள்வதெல்லாம் எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்வோம். இங்க இருக்கும் திலீப் அவர்கள் ஒன்றும் பெரிய பணக்காரர் இல்லைங்க, அவர் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் இந்த பல லட்சம் ரூபாய் செலவு செய்து இந்த நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார் என்று சொன்னால் அது தளபதி மேல் வைத்திருக்கிற பாசத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக, மக்கள் மீது வைத்திருக்கிற பாசத்தின் காரணமாக இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிற ஒரு மாவட்ட செயலாளர் தான் எங்களுடைய திலீப் குமார் அவர்கள். மேலும் இங்கு ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் இங்கு இருக்கிறார். அவர் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர் கவுன்சிலராக இருந்து கொண்டிருக்கிறார். தென்சென்னை மாவட்ட செயலாளர் தாமு இங்க இருக்கிறாரு. அவர் இங்க உக்காந்து இருக்கிறாருன்னு பார்க்காதீங்க, அவரும் தினந்தோறும் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் செய்து கொண்டிருக்கிற ஒருவர் தான் எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள். யாருக்காவது ஏதாவது ஒரு உதவின்னு என்று சொன்னால் செய்யக்கூடிய ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். கொரோனா டைம்ல நாமக்கல்ல இருக்கிற ஒரு சகோதரியுடைய கணவருக்கு உடல்நிலை சரியில்லை. அவங்கள இட்டுன்னு போயிட்டு எப்படியோ கஷ்டப்பட்டு இட்டுன்னு போயிட்டு கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துட்டாங்க. சேர்த்த பிறகு டாக்டர் சொல்லிட்டார், நைட்டு கூப்பிட்டு காலையில் 7 மணிக்கெல்லாம் ஒரு 15-17 பாட்டில் ரத்தம் தேவைப்படும், அதை நீங்கள் கண்டிப்பாக ஏற்பாடு செய்தால் மட்டும்தான் நான் ஆப்ரேஷன் பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க இருக்கிறவங்க எல்லாரும் அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த அவங்க மனைவி, அந்த சகோதரி, அவங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லாருக்கிட்டையும் கேட்கும்போது, நாங்கள் எப்படி வர்றது, வண்டி இல்லையே, பாஸ் போடணும், எங்களுக்கு வழி தெரியல, எப்படி வர்றதுன்னு தெரியலன்னு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதை தெரிந்து எங்களுடைய மாவட்ட செயலாளர் என்னிடம் தெரிவித்த உடனே நான் கோயம்புத்தூர் மாவட்ட செயலாளர்கிட்ட சொன்ன உடனேயே அடுத்த நாள் காலையில் 7:30-8 மணிக்கெல்லாம் 17 பேர் ரத்தம் கொடுத்த ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். ஏன் இதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு சொல்றோம் அப்படின்னு சொன்னா, நீங்க எப்படி வேணாலும் நீங்க இங்க இருக்கிறீங்க, மற்ற கட்சிக்காரங்களை ஏதாவது ரத்தம் கொடுங்கன்னு கூப்பிடுங்க, இல்லை மற்றது ஏதாவது உதவி செய்யணும்னு சொல்லி கூப்பிடுங்க, உங்ககிட்ட எத்தனை ஓட்டு இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் அதை செய்வாங்க. ஆனா எங்களுடைய தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் தோழர்களும் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். நம்மளை எங்களிடம் கேட்டுவிட்டார்கள், இதோ செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சி தான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம். அது மட்டும் இல்லாம எங்களுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தலைவர் தளபதி தான். எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் தலைவர் தளபதியை மட்டும்தான். அவர் எங்களை நல்ல முறையில் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே 2026 நீங்கள் ஆதரவு தருவீர்கள் என்று நம்புகிறேன் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.